திரு எல்.முருகன் அவர்களுக்கு சம்பந்தமே இல்லை. இவர் குறுக்கிடுறாரு, இவர் வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாராம். ஒரு கவுன்சிலர் கூட நின்று ஜெயிக்கிறதுக்கு வக்கில்லாதவங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக நிதி கொடுக்கணும்னு கேட்டிருந்தா அதை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க எல்லாம் பண்ணிட்டோம் சொல்லி குறுக்கிட்டு பேச விடாம டிஸ்டர்ப் பண்ணி, ஆனரபிள் மிஸ்டர் முருகன், ஒரு எம்எல்ஏ நின்று நோட்டா கீழே ஓட்டுவாங்க. நீங்க உங்களால உங்க சொந்த ஊர்ல ஒரு வார்டு கவுன்சிலர் நிக்க முடியுமா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நின்று ஜெயிக்க முடியுமா? ஆனா நான் ராசா போன்ற முன்னணி தலைவர்கள் பேசும் பொழுது பதில் கொடுக்க தெரிஞ்சா பதில் கொடுங்க, இல்லைன்னா shut your mouth and take your seat. You should sit in your seat. Unnecessarily Mister Murugan, you should not tremble like a chatter box. Chatter box மாதிரி பேசக்கூடாது. நீ பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு தகுதி இல்லாத, ஆமா பார்லிமெண்ட்ல மக்களுக்காக பேசும்போது நீ குறிப்பிடும் போது நீ பாராளுமன்றத்துக்கு வரதுக்கு தகுதி இல்லாதவர் தான். உடனே வந்து ஒரு முருகன் வந்துட்டு வெளியே வந்துட்டு நான் கிரவுண்ட்ல இருந்து வந்தேன், நான் ஒரு அருந்தியர் தான் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க. என்னங்க வாயில சிரிப்பு வரல, எங்க எதுக்கு எதுங்க எங்கெங்க முடிச்சு போடுறீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேக்குறாரு அண்ணன் டிஆர் பாலு, அண்ணன் ராஜா நிதி கொடுங்கன்னு கேக்குறாரு. நீங்க என்ன பண்ணிட்டீங்க சொல்லுங்க. இதெல்லாம் வந்து அரசியல குறுக்கு சால் சுட்டுக்கிற ஏமாற்றுகிற ஃப்ராடு 420 420 அரசியல் இன்னைக்கு பாஜக செய்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில், ஒரு மாதத்திற்குள் தேர்தல் தேதி அறிவிக்கப் போகிறார்கள், நாடாளுமன்ற தேர்தல் தேதி. எனவே 2 முறை ஆட்சியில் இருந்த பாஜக மூன்றாவது முறை மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதனால் எதிர்க்கட்சிகள் மீது எவ்வாறெல்லாம் பழி சுமத்த முடியும், அதிலும் குறிப்பாக மதவாதத்தில் தாக்க வேண்டும், மதத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என இதை வைத்துதான் பாஜக தொடர்ந்து அரசு செய்து கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் நடந்த விவகாரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நமது மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர், ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், நாடாளுமன்ற கழக தலைவர், கழகத்தின் பொருளாளர், கழகத்தின் மூத்த முன்னணி தலைவருடன் TR Balu அவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழக மக்களுக்காக பேசுகிறார். எதை குறித்து? வெள்ள நிவாரண நிதியை இன்னும் ஒன்றிய அரசு நமக்கு வழங்கவில்லை, வெள்ள நிவாரணத்தில் எந்த விதமான உதவியும் ஒன்றிய அரசு நமக்கு செய்யவில்லை, தேசிய பேரிடராக அறிவிக்க சொன்னோம், அதுவும் அறிவிக்கவில்லை. அதை ஏதோ பேருக்கு நாங்களும் வந்தோம் சென்றோம் என்று மக்களை ஏமாற்றுவதற்காக ஒன்றிய அரசின் சார்பில் மிகுந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரி நிர்மலா சீதாராமன் வந்தார். ஒன்றிய அரசின் ஒரு சில அமைச்சர்கள் வந்தார்கள், அதிகாரிகள் வந்தார்கள், பார்த்து விட்டு சென்று விட்டார்கள். அதே இடத்திலே மக்களும் அரசாங்கத்தின் சார்பில் நாம் கோரிக்கை வைக்கிறோம், இது தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய இழப்பு என்று ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அதே இடத்திலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே இடத்தில் அறிவிக்கிறார், இந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, தேசிய பேரிடர் இழப்பாக அறிவிக்க முடியாது, நீங்கள் கேட்கிற நிதியும் கொடுக்க முடியாது என்று முகத்தில் அடிப்பது போல் சொல்லிவிட்டு சென்று விட்டார். அதை வந்து நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு நமது விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர் நமது வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்க கேட்கறது என்ன, தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம்னு அவர் யதார்த்தமா கேட்டார். மக்களுக்கு பணம் கிடைக்கலையே கேட்டதுக்கு அதுக்கு அந்த அம்மா திருமதி நிர்மலா சீதாராமன் அமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்து உங்க அப்பா வீட்டு பணமா உங்க ஆத்தா வீட்டு பணமான்னு கேட்கிறாரு. என்ன அவர் உங்க அப்பா வீட்டு பணம் தான் சொன்னாரு. இந்த அம்மா சேர்த்துக்கினாங்க ஆத்தா வீட்டு பணமான. அந்த அம்மாவும் தமிழ்நாட்டுக்காரர் தான், எல்முருகனும் தமிழ்நாட்டுக்காரர் தான். ஆனா அவங்க தமிழ்நாட்டு மக்கள் எதுவும் நல்லது செஞ்சிட மாட்டாங்க, செஞ்சுட்டா திமுக கவர்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வந்துடல. இதை தான் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் கேட்டார் பார்லிமெண்ட்ல. இதுக்கு முன்னால் இந்த சப்ஜெக்டை பேசியிருந்தது யாருன்னு கேட்டா மிகுந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய அமைச்சர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், கழக துணை பொதுச் செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது குறுக்கீடு இருக்கிறது. இதே எல்.முருகன் எல்லாம் பேசுறாங்க. அப்ப அதை தொடர்ந்து அண்ணன் டிஆர் பாலு பேசுகிறார். அண்ணன் டிஆர் பாலு பேசுகிறார், அண்ணன் ராஜா மாத்தி மாத்தி பேசுறாங்க தமிழக மக்களுக்காக. சம்பந்தப்பட்ட அமைச்சர் பதில் சொல்றார். தொடர்ந்து அண்ணன் டிஆர் பாலு பேசிட்டு இருக்காரு. அப்போ என்ன நடந்துச்சு பார்லிமெண்ட்லன்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த, நமது தமிழகத்தை சேர்ந்த ஒன்றிய இணை அமைச்சர் MOS, union government MOS minister அவர் பேசுறார். MOS யாரு? மாண்புமிகு எல்.முருகன் அவர்கள். அவர் வந்து குறுக்கிட்டு அண்ணன் டிஆர் பாலு பேசி பார்லிமெண்ட்ல ஒரு நல்ல பேர் எடுத்துருவார் இல்ல. ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாலையும் டிவிலையும் பாக்குறாங்க திமுக எவ்வாறு பாராளுமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறது என்று. நாங்க இவ்வளவு கேட்கிற பணம் கொடுக்க மாட்டேன்றீங்களே, நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட், எங்க திராவிட மாடல் ஆட்சி, எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி, மக்களாட்சி, நாங்க எங்களால் என்ன முடியுமோ அதை விட அதிகமாக எங்கள் சக்திக்கு மீறி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒன்றிய அரசு நிதி வேணும். நாங்க GST வரி கட்டுறோம், எங்க பணத்தை தான் திருப்பி கேட்கிறோம் உங்கள்கிட்ட, உங்க பணத்தை கேட்கல, நாங்க உங்களுக்கு கட்டுற வரி பணம் இது நீங்க ஏன் கொடுக்கலாம்னா உடனே நீங்க உடனே அதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் பேசிட்டு இருக்காரு, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் திரு எல்.முருகன் அவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த திரு எல்.முருகன் அவர்களுக்கு சம்பந்தமே இல்லை. இவர் குறுக்கிடுறாரு, இவர் வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாராம். ஒரு கவுன்சிலர் கூட நின்று ஜெயிக்கிறதுக்கு வக்கில்லாதவங்க. நான் bjp சொல்றேன். உடனே எல்.முருகனை சொன்ன உடனே பட்டியலினத்தை சமுதாயத்தை, அருந்ததியர் சமுதாயத்தை வந்து இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதம் அது ஒண்ணுதான், அவங்க வச்சுட்டு இருக்கிறது அது ஒரு ஆயுதம் தான். இன்னைக்கு பட்டியலின சமுதாயமாக இருந்தாலும், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா சமுதாயம், சிறுபான்மை மக்கள் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு, உள்ளொதுக்கீடு, வேலை வாய்ப்பு எல்லா சலுகைகளும் பெற்று தந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர் அதை பாதுகாத்து வருவது இன்றைக்கு அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக்கியது தலைவர் தளபதி ஸ்டாலின்.
அதை பாதுகாக்கக்கூடியவர், எதிர்காலத்திலும் இன்னும் பல நன்மைகளை செய்யக்கூடியவர் நமது வீட்டு பிள்ளை, எதிர்கால தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இவங்க bjp ஒன்னும் செய்யல, ஆனா இவங்க எடுத்துக்குவாங்க அத்தை. சோ அண்ணன் டிஆர் பாலு பேசும்போது தேவையில்லாத உள்ள எல்.முருகன் வராரு. இந்த சப்ஜெக்ட்டுக்கு எல்முருகனுக்கும் ஒண்ணு இல்லை. நீங்க வந்து இன்னும் பார்த்தா நீங்க அண்ணன் டிஆர் பாலுக்கும் அண்ணன் ஆர் ராசாக்கும் தமிழக எம்பிக்களுக்கும் நீங்க பார்ஷியாலிட்டி பண்ணணும், நமக்கு சப்போர்ட் பண்ணணும். கட்சி தூக்கி ஒரு பக்கம் வைங்க. ஏன் நீங்க நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டா தமிழ்நாட்டு மக்களுக்காக கேட்கறோம். திமுக வந்து நாடாளுமன்றத்தில் தேர்தலில் செலவு பண்றதுக்கு தேர்தல் நிதிக்கு கேட்கல, தமிழ்நாட்டு மக்களுக்காக நிதி கொடுக்கணும்னு கேட்டிருந்தா அதை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க எல்லாம் பண்ணிட்டோம் சொல்லி குறுக்கிட்டு பேச விடாம டிஸ்டர்ப் பண்ணி அவ்வளவு பெரிய அரசியல ஜீனியஸா ஆனரபிள் மிஸ்டர் முருகன், நீங்க அவ்வளவு பெரிய ஜீனியஸா பாலிடிக்ஸ்ல? ஒரு எம்எல்ஏ நின்று நோட்டா கீழே ஓட்டுவாங்க. நீங்க உங்களால உங்க சொந்த ஊர்ல ஒரு வார்டு கவுன்சிலர் நிக்க முடியுமா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நின்று ஜெயிக்க முடியுமா? அதுக்கு வெக்கு இல்ல, யோகிதை இல்ல. மக்களால் நின்று தொடர்ந்து வெற்றி பெறுகிற ஆனா டிஆர் பாலு, மக்களிடத்தில் நின்று தொடர்ந்து வெற்றி பெறுகிற அண்ணன் டிஆர் பாலு போன்ற முன்னணி தலைவர்கள், அண்ணன் ராசா போன்ற முன்னணி தலைவர்கள் பேசும் பொழுது பதில் கொடுக்க தெரிஞ்சா பதில் கொடுங்க, இல்லைன்னா shut your mouth and take your seat. You should sit in your seat. Unnecessarily mister Murugan, you should not tremble like a chatter box. Chatter box மாதிரி பேசக்கூடாது. இது தனிப்பட்ட முருகன் என்கின்ற மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களுக்கும் சொல்கிறேனே தவிர இதை நான் உங்கள் சமுதாயத்தை குறிப்பிட்டு பேசவில்லை. உடனே நீங்க சமுதாயத்தை எடுத்துக்குவீங்க. ஏன்னா ஓரளவுக்கு நானும் உலக அளவிலே சமூக வலைத்தளத்திலே அனைவரும் நன்கு அறிந்தவன், அதனால் சொல்லுகிறேன். அதனால் அண்ணன் ராசா அவர்களாக இருந்தாலும் நான் டிஆர் பாலுவாக அதை கண்டித்தார்கள். அதை மாண்புமிகு எங்களுடைய முன்னாள் ஒன்றிய அரசினுடைய அமைச்சர், கழக பொருளாளர் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நாடாளுமன்ற தலைவர் டிஆர் பாலு என்ன சொன்னாரு? இப்படி அன்னெசரியா நீங்க பேசுறீங்களே, you are an unfit person for parliament. நீ பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு தகுதி இல்லாத, ஆமா பார்லிமெண்ட்ல மக்களுக்காக பேசும்போது நீ குறிப்பிடும் போது நீ பாராளுமன்றத்துக்கு வரதுக்கு தகுதி இல்லாதவர் தான். அதை தான் நான் ராசா அவர்கள் கூட நாடாளுமன்றத்திலும் பத்திரிகையாளர் மத்தியிலும் பார்த்தேன். நீங்க வந்து எங்களை ஒரு ஸ்டெப் மதர் சொல்லுவ மாதிரி ஒரு ஸ்டெப் மதர் சன், ஒரு மாற்றுத்தாய் பிள்ளை மாதிரி தான் நீங்க தமிழ்நாட்டை பாக்குறீங்கன்னு கேட்டதுல என்ன தப்பு? இதுல எங்கங்க இதுல ஜாதி வந்துடுச்சு, இதுல எங்கங்க சமுதாயம் வந்துடுச்சு? இதை கேட்டார். உடனே வெளியே வந்து உடனே bjp எம்பிக்கெல்லாம் அங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எதனா ஒரு ரீசன் வேணும் dmk அட்டாக் பண்றதுக்கு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பவர்ஃபுல் அப்போசிஷன் பார்ட்டி ஆளுமையோடு ஆண்மையோடு பாஜகவை கேள்வி கேட்கிற எதிர்க்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் நாங்க தான் தைரியமா பேசிட்டு இருக்கோம். எல்லா விழாவுக்கும் பிரதமரை கூப்பிடுறோம், இல்லைன்னு சொல்ல. பிரதமர்கிட்ட நல்ல நெருக்கமா இருக்கிறீங்க, அப்புறம் bjp கிட்ட சண்டைக்கு போய் நாடகமான்னு கேட்கறான். யாரு? உத்தம புருஷர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார், இதெல்லாம் நாடகமா? அவங்களோட கள்ள உறவு வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டா அதிமுக தான். இன்னைக்கு அமித்ஷா சொல்லிட்டாரு, மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் honourable Tamil Nadu home minister Amit Shah சொல்லிட்டாரு, எங்க bjp வாசல் எப்பவுமே திறந்திருக்குது அதிமுக. தினத்தந்தினுடைய தலைப்புச் செய்தி அதுதான். அமித்ஷா சொல்லிட்டாரு, மாண்புமிகு அமைச்சர் அமித்ஷா சொல்லிட்டாரு, எங்களுடைய bjp வாசல் அதிமுக கூட்டணிக்கு நாங்க கதவு திறந்து வச்சிருக்கிறோம், நீங்க எப்ப வேணாலும் வரலாம், நீங்க எப்ப வேணாலும் வரலாம் அவங்க சொல்றாங்களே.
இவங்க எப்ப போவாங்கன்னு தெரியாது. இவங்கள்ட்ட கிரீன் சிக்னல் கிடைக்காம அவங்க சொல்லுவாங்களா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அலையிறாரு. ஏன்னா கூட்டணி இல்ல, திமுக மாதிரி வலிமையான கூட்டணி இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. வரவங்க எல்லாம் 20 சீட்டு கொடு, 15 சீட்டு கொடு, 20 சீட்டு கொடுன்னு கேட்கறாங்க. ஒரு சீட்டு கூட நிக்க தகுதி இல்லாதவங்களா அத்தனை சீட்டு கேட்கறாங்க. பாரதிய ஜனதா கட்சி கிட்ட போய் உட்காந்து பேசும்போது நாங்க தான் தலைமை, எங்களுக்கு கீழே நீங்கன்றாங்க. சோ இப்படி அரசியல் தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சிகள் அதிமுக பாஜக இப்படி ஒரு நிலை இல்லாம போயிட்டு இருக்கு. திமுக மட்டும் தான் நிலையா இருக்கு, திமுக மட்டும் தான் நிலையா இருக்கு. நாங்க பிரதமரை கூப்பிடுறோம், நிகழ்ச்சி நடத்துறோம். பிரதமரை கூப்பிட்டோம், கேலா விளையாட்டு நேரு விளையாட்டு உள்ளரங்கத்துல நாளைய தமிழகத்தின் விடுவெள்ளி நமது வீட்டு பிள்ளை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் நடத்தினார். மறுநாள் நடந்த சேலம் மாநாட்டுல எனக்கு இடி ஐடி அமலாக்கத்துறையும் ஒண்ணுதான், மோடி ஒண்ணுதான் ஆண்மையோடு பேசின ஒரு தலைவன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். சோ நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லாம தேவையில்லாம முருகன் அங்க பேசுறதுனால தான் பிரச்சனை வந்துச்சு பார்லிமெண்ட்ல. தேவையில்லாம இந்த மாதிரி எதனா ஒண்ணு பண்ணி அரசியல் பண்ணலாம்னு சொல்லி தேவையில்லாம பண்ணிட்டு உடனே சட்டம் அந்த பார்லிமெண்ட்ல bjp கட்சிக்காரெல்லாம் கத்துறான், எம்பிக்கெல்லாம். ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த எம்பியை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்களே, ஒரு அருந்ததியரை அசிங்கப்படுத்திட்டாங்களே, அது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க. எப்படி பண்றாங்க? நாங்க மக்கள், அவங்க அண்ணன் டிஆர் பாலு பணம் கேட்டாரு, அண்ணன் ராசா பணம் கேட்டாரு. தலைவர் தளபதியின் பிரதிநிதியாக அண்ணன் ராசாவும் டிஆர் பாலும் ஒன்றிய அரசு எங்க கிடைக்கும் நிதி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னு கேட்டா அதுலயும் பட்டியலினத்தின் மக்கள் 60% பேர் இருக்காங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள். நாங்கள் எல்லோரையும் தமிழர்களாக திராவிடர்களாகத்தான் பார்க்கிறோம். எந்த யாரும் எந்த சமுதாயம் எந்த ஜாதி என்று பார்க்கவில்லை. ஆனால் ஜாதியும் சமுதாயமும் மதவாதம் வைத்து அரசியல் செய்வது bjp கட்சி, அது திமுக வேலை இல்லை. அதனாலதான் எங்க தலைவர் தளபதி அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்கி இருக்கிறார். உடனே வந்து ஒரு முருகன் வந்துட்டு வெளியே வந்துட்டு நான் கிரவுண்ட்ல இருந்து வந்தேன், நான் ஒரு அருந்தியர் தான் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க. என்னங்க இது, வாயில சிரிப்பு வரல. எங்க எதுக்கு எதுங்க எங்கெங்க முடிச்சு போடுறீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்கிறாரு அண்ணன் டிஆர் பாலு, அண்ணன் ராஜா நிதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. நீங்களே கூட வந்து நேரா வந்து கொடுத்துட்டு போங்க, நிதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்க, நாங்க பண்ணிட்டோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க, ஒன்றிய அரசு சார்பாக நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு கேட்கிறோமே தவிர அங்க நம்ம பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்களா? ஏகவசனத்தில் சிங்குலரா எதனா பேசினாங்களா? தவறான வார்த்தை அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தை எதனா பேசினாங்களா? இல்ல நிதி கொடுக்க வேண்டிய அமைச்சர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு தமிழர், நிதி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன மரியாதைக்குரிய சகோதரி திருமதி நிர்மலா சீதாராமன் யாருன்னா அங்க அவதூறா பேசினாங்களா? நிதி கேட்டோம்யா, பணம் கேட்கிறாரு, அவங்க கடன். அதனாலதான் மக்கள் அவங்க ஓட்டு போட்டிருக்கான். அதனாலதான் திமுக தொடர்ந்து ஆட்சியில வருது. We are all scavengers for Tamil Nadu peoples. We are not any leaders. Even to CM, minister, MP, MLA, all the public representatives are the scavengers for the publics. எல்லாரும் முதலமைச்சராக இருந்தாலும் எம்பியாக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் உள்ளாட்சி பிரதிநிதியாக இருந்தாலும் நாம் தலைவர்களை, நம்ம வாக்களித்த மக்களுக்கு நாம் எல்லாம் துப்புரவு தொழிலாளர்கள், ஸ்கேவெஞ்சர்ஸ். இதை சொன்னது யார் என்று கேட்டால் தலைவர் கலைஞர். அந்த கடமையை நம்ம அங்க செய்யறோம். அதை கேட்டா கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ற வெளியே வந்து நான் பட்டியலினத்தை சேர்ந்தவன் என்று என்னை பேச விடாமல் என்னை அசிங்கம் செய்து விட்டார் என்று எல்.முருகன் பேசுறது என்ன வகையில நியாயம்? பட்டியலினத்தின் சமுதாயத்தை எங்களை திமுக தான் பட்டியலினத்தின் சமுதாயத்தின் மக்களுக்காக இந்த உலகத்திலே நன்மை செய்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி, எதிர்காலத்தில் நமது வீட்டு பிள்ளை, நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நீங்க என்ன பண்ணிட்டீங்க சொல்லுங்க.
முருகன் அவர்களே, நீங்க நான் அருந்ததியர், ஒரு அருந்ததியரை எம்பி ஆக்கியிருக்காரு மோடி. தமிழ்நாட்டுல ஒரு எம்பி கூட இல்லை, என்ன எம்பி ஆக்கினார் இல்ல, அமைச்சர் ஆக்கினார், தமிழ்நாட்டுல ஒரு எம்பி கூட இல்லையா? உங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எம்பி இல்லைன்னு சொல்லுங்க. ஆல்ரெடி 40 பாராளுமன்றம் புதுவை உட்பட தமிழ்நாட்டில் 40 பாராளுமன்றம் இருக்கு. 39 பாராளுமன்றம் திமுக ஜெயிச்சிருக்கு, திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கு. ஒரே ஒரு பாராளுமன்ற தட்டு தடமாறி ஏதோ ஒரு கூட்டு தசையில ஏடிஎம்கே ஓ பன்னீர்செல்வம் பையன் தேனியில ஜெயிச்சிருக்காரு. சொன்னா 39 நம்ம இருக்கிறோம். ஏற்கனவே இங்க எம்பிசி யாரும் இல்ல. இங்க வந்து அதே மாதிரி ராஜ்யசபால இங்க யாரும் இல்ல. பார்லிமெண்ட்ல இருக்கிறோம், ராஜ்யசபால இருக்கிறோம், ரெண்டுத்துலயும் இன்னைக்கு வந்து dmk இருக்கு. நீங்க உங்களுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு உங்களை ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க. உங்களை ஒருத்தர் நியமிச்சு உங்களை மினிஸ்டர் ஆக்கிட்டா நான் அருந்ததியருக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்திருக்காரு பாத்தியா? நீங்க கொடுத்தீங்களான்னா mister honourable union minister Murugan sir, நீங்க எம்ஓஎஸ் தான், கேபினட் மினிஸ்டர் கிடையாது, ஓகேவா? நீங்க இணையமைச்சர். நீங்க வந்து மோடி வந்து அருந்ததியருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, இப்போங்க ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னால ஒரு ராஜ்யசபா எம்பி வந்து வேக்கண்ட் ஆகுது. அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த மிகுந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழகத்துடைய கதர் வாரிய அமைச்சராக இருந்த அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் தான் அந்த எம்பி பதவி தலைவர் தளபதி கொடுத்தார். என்ன, அவர் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் தான் திமுகவின் துணை பொதுச் செயலாளர். அவர்தான் திமுகவின் துணை பொதுச் செயலாளர். இந்த உலகத்திலே முதல் முதல் அருந்ததியர்கள் மனிதன் மலத்தை மனிதனே சுமக்கக்கூடாது, மனிதனின் மலத்தை மனிதனே தலையிலே சுமக்கக்கூடாது, இது மிகப்பெரிய கொடுமை. எனவே மனிதனின் மலத்தை மனிதனே அள்ளக்கூடாது, மனிதனே சுமக்கக்கூடாதுன்னு அந்த கொடுமையை அகற்றியவர், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உள்ஒதுக்கீடு அருந்ததியர் மக்களுக்கு தந்தவர், அருந்திய சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு தந்த தலைவர் இந்த உலகத்தில் டாக்டர் கலைஞர் தான். பாஜக என்ன பண்ணுச்சு? பேருக்கு நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, பேருக்கு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்தரோட இந்த நாட்டின் ஜனாதிபதி, இந்த நாட்டின் முதல் குடிமகனாக்கி சொல்லுவீங்க. என்ன மரியாதை கொடுத்தீங்க சார் அவருக்கு? இப்போ நாங்க ஒரு பெண்ணை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம். மலைவாழ் மக்கள் இனம், ஷெட்யூல் ட்ரைப்ஸ், மலைவாழ் இனத்தை சேர்ந்த ஒரு பெண், மரியாதைக்குரிய மாண்புமிகு வணக்கத்துக்குரிய திரௌபதி முர்மு அவர்களை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறோம். கோயில் திறக்க, ராமர் கோயில் திறக்கிறதுக்கு கூப்பிடலையே. சரி, ராமர் கோயில் விட்டுருங்க, பாராளுமன்றம் திறக்கிறதுக்கு கூப்பிடலையே. கேட்டா because she is widow, she is an schedule tribe. நீங்க அருந்ததியர் மக்களுக்கு, பட்டியலினத்தின் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க பாஜக முக்கியம் தரீங்களா? ஜஸ்ட் ஃபார் நேம் சேக், பேருக்காக ஒருத்தர் அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு அந்த சமுதாயங்களை அசிங்கப்படுத்துறது யார் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி, உங்கள் பிரதமர் மோடி, அமித்ஷா, RSS, bjp. நீங்க வந்து நாங்க அசிங்க உடனே அவரு அண்ணாமலை. ஆமா, அந்த ஆளுக்கு வாய் திறந்தா பொய் தான். மடம் திறந்த வெள்ளம் போல், மடம் திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் பொய்யாபுரம் வாய் திறந்தா அவருக்கு. உடனே அவரு ஆஹா, ஒரு அருந்ததிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த முருகன் அவர்களை பாராளுமன்றத்தில் TR Balu அவர்கள் அசிங்கப்படுத்தி விட்டார், கேவலப்படுத்தி விட்டார், திட்டமிட்டு ஒரு சமுதாயத்தை அசிங்கப்படுத்துகிறார். இது எதுக்குடா சமுதாயத்தை கூப்பிடுவீங்க? அதனால் அவர் பகிரங்கமாக திரு முருகன் அவரிடத்தில் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் எதனா பேசினா எதனா ஒண்ணு சொல்லுவீங்க, கமெண்ட்ல இஷ்டத்துக்கு போடுவீங்க. என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? முருகனுக்கும் சேர்த்தான் அண்ணன் டிஆர் பாலு பேசினார். எங்களுக்கு எல்லா சமுதாயம் ஒண்ணுதான். நீங்கள் சமுதாயம் என்று சொல்வதால் சொல்லுகிறேன். மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் திரு எல்.முருகன் அவர்கள் பட்டியலினத்தின் சமுதாயத்தை சேர்ந்தவர், அருந்ததி சமுதாயம், அந்த சமுதாய மக்களுக்காகவும் தான் அண்ணன் டிஆர் பாலு பேசினார், அண்ணன் ராசா பேசினார். அதை வந்து அந்த சமுதாய மக்களுக்கு கிடைக்காம குறுக்கிட்டு அரசியல் பண்ணது யாருன்னு கேட்டா எல்.முருகன். அவர் தான் மன்னிப்பு கேட்கணும். பொது வழியில அண்ணன் டிஆர் பாலு கிட்டையும் அண்ணன் ராசா கிட்டையும் அவர் தான் மன்னிப்பு கேட்கணும். என்னத்துக்கு அண்ணன் டிஆர் பாலு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வேண்டிய யார் தெரியுமா? உங்க bjpயினுடைய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களும், ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களும், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும், இதோ இவரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எல்.முருகன் அவர்களும், நீங்க தான் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். அண்ணன் டிஆர் பாலு இல்லை. தொடர்ந்து மரியாதைக்குரிய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா சொன்னது போல் வேற்றான் தாய் பிள்ளை, ஸ்டெப் மதர் உடைய ஒரு ஸ்டெப் மதருடைய சன், ஒரு வேற்றாந்தாய் புள்ள, அதாவது வந்து அவருடைய மாதிரி நாங்க தமிழ்நாட்டை பாக்குறோம், நாங்க தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்கல, நீங்க கேட்ட தேசிய பேரிடர் இழப்பா நாங்க அறிவிக்கல, முதலமைச்சர் மக்கள் நலனுக்காக நான் கேட்ட பணத்தையும் கொடுக்கல, ஜிஎஸ்டி பணத்தையும் உங்களுக்கு திருப்பி நான் கொடுக்க வேண்டியது கொடுக்கல, எந்த சலுகையும் நாங்க தமிழ்நாட்டுக்கு செய்யல, ஒரு கவர்னர் அமைச்சு குட்டிகளாட்டா பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டா எங்களுக்கு திமுக பார்த்தா பயம், எங்க ஆட்சியை வந்து டெல்லியில இருந்து அகற்ற போறது திமுக தான், அவங்க அப்பா கலைஞர் தான் பல பிரதமர்களை உருவாக்குனார். இன்னைக்கு அதே மாதிரி அவருடைய புள்ள இன்னைக்கு வாழும் கலைஞரா கலைஞருடைய இதய திரவலாகப்பட்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் தான் இந்தியா கூட்டணியில ஒரு பிரதமரை உருவாக்க போறாரு. எங்க பாஜக சங்கி கூட்டத்துக்கு சங்கு ஊத போறாரு. நான் பிரதமர் நாற்காலியில் எந்திரிச்சு வெளியே போனோம். ஏன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாங்க வந்துட்டு திமுக எது கேட்டாலும் தமிழ்நாட்டுக்கு செய்யற, அதனால மன்னிச்சிருங்கன்னு பிரதமர்ல இருந்து ஒன்றிய அமைச்சர்ல இருந்து பாஜக கட்சிக்கார அத்தனை பேரும் மண்டியிட்டு தமிழர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டுமே தவிர அண்ணன் டிஆர் பாலு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இவங்க இப்படி ஒரு அரசியல், தவறான அரசியல் பண்றது எப்படி நீங்க இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தேர்தலில் மக்களை ஏமாத்தி எதுவுமே உங்க ஜாதி வச்சு, இப்ப சாமி வச்சு ராமர் கோயில் கட்டுறோம், ராமர் கோயில் கட்டுறது தப்பு இல்லை, ஓகே. ஆனா அந்த ராமர் கோயில் திறக்கிறதுக்கே நரேந்திர மோடிக்கு அங்க எதிர்ப்பு, சங்கராச்சாரியர்கள் அதை கூட கண்டிச்சார் எங்க மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் தான். ஒரு சாமியார் கூட வரல, ஒரு சங்கராச்சாரி பூணூல் போட்ட ஒரு சாமியாரும் வரல அந்த கோயில் திறக்கிறதுக்கு. நீங்க சொல்றீங்களா நாங்க ஜாதி பாக்குறோன்னு?
திமுக ஜாதி பாக்குதா? எனவே இதெல்லாம் வந்து அரசியல குறுக்கு சால் சுட்டுக்கிற ஏமாற்றுகிற ஃப்ராடு 420 420 அரசியல் இன்னைக்கு பாஜக செய்கிறது. என்றைக்கும் பட்டியலினத்தின் சமுதாயத்தின் மக்கள், அருந்ததியராக இருக்கட்டும், பட்டியலின சமுதாயத்தில் இருக்கிற எந்த மக்களாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு உற்ற தோழனாக, உற்ற நண்பனாக, உற்ற சகோதரனாக அவர்களுக்காக நன்மை செய்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அன்று தலைவர், இன்று தளபதி, எதிர்காலத்தில் இளம் தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே உங்களுடைய பொய் பிரச்சாரத்தை எல்லாம் யாரும் நம்ப மாட்டார். நீங்க bjp பிரதமர் உட்பட எல்லா அமைச்சர்களும் வந்து எங்க தமிழ்நாட்டு மக்களிடத்துல மண்டியிட்டு நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். நன்றி, வணக்கம். gudiyattam kumaran.
Modi தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.